நாளும் கோளும் என்ன செய்யும் நான் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்ற குரு வழியில் குரு நேசிப்பும் குருவை போற்று அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி எல்லாருமே முக்கியமான கிரக பயிற்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி வரக்கூடிய நவம்பர் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி புரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார் மீன ராசியில. இதனால இதனால் வரைக்கும் நூத்தி முப்பத்தி ஒன்பது ஒன்பது நாட்கள் வக்ரமா இருந்தார். அதாவது ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி அவர் வக்ரமா இருந்தார். வக்ரனா சுலோவா போறது, இப்ப எல்லாமே அது வேகமா போக இயங்க ஆரம்பிச்சிட்டார். அப்ப இப்ப எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? ஒரு மனிதனுக்கு சனி பகவான் தான் ஒரு இயக்கத்துக்கு அதிபதி. நம்முடைய ஆயுளுக்கு, நம்முடைய தொழிலுக்கு, படிப்பு கல்விக்கு, பொதுமக்களுடைய தொடர்புக்கு, எல்லாத்துக்குமே சனி பகவானுடைய தொடர்பு வேணும். எல்லாருமே எல்லாரும் ஏன் சனி தசை சனி புத்தி வந்தா டக்குன்னு ஜாதகம் எடுத்து நோட்டு எடுத்து பார்க்கலாம், இதுதான் காரணம். சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் கெடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது. இப்ப அவர் இயல்பு நிறைக்கு திரும்பி அதுவும் குருவுடைய நட்சத்திரத்தை சூப்பரா போறாரு. அப்ப யாரு ஜாதகத்துல நல்லா சனி பகவான் குரு பகவான் யோகத்துல இருக்காங்க, ஏன்னா குரு நட்சத்திரம் போறதுனால சனி பகவானும் குரு பகவானும் யாருக்கு யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுத்துருப்பார். ஏன்னா சனி பகவான் தான் ஒரு ராசியில இரண்டரை வருஷம் சஞ்சாரம் செய்வார். அதிக நாட்கள் திசை புத்தி கொண்ட ஒரே கிரகம் இந்த சனி பகவான் தான். அதனால ஜாதகத்தை பார்த்து திசா புத்தியை பார்த்துட்டு இப்ப சனி பகவானுடைய காலகட்டத்தை பார்த்து எடுங்க, சூப்பரான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா நம்ம குரு சுக்கிரன் ஜோதிடியில எல்லா கிரகம் பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த சனி பகவானுடைய ருத்ர தாண்டவம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய பத்தாவது ராசி தான் இந்த மகர ராசி. எப்படி இதுலயுமே மகர ராசிக்கார பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை மகர ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். இவங்களை மாதிரி யாரும் உழைப்பாளிகள் இருக்க முடியாது. எப்படி ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க மகர ராசிக்காரர். இப்போ ஒண்ணுல ஒரு வேலையை கொடுக்கணும், அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் மகரத்தை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். அதான் லட்சியவாதிங்கிறவங்க மகர ராசியை பொறுத்தவரை. ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, ஒரு தன்மானத்தோட இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. எப்படி ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. பயங்கரமான திறமையான குணம் மகரத்துக்கிட்ட அதிகமா உண்டு. அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி கண்டிப்பா அந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு. ஏன்னா சனி பகவான் தான் உங்களுடைய ராசி அதிபதி. ஏன்னா ஜூலை மாசம் பதிமூணாம் தேதியிலிருந்து அவர் வக்ரமான, அதாவது நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் அவர் பலம் இழந்து பின்னோக்கி, அதாவது ஸ்லோவா போனார்.
இப்போ ஒண்ணும் இல்லை, பின்னாடி போறதுக்கு முன்னாடி போறதுக்கு வித்தியாசம் இருக்கு. ஸ்லோவா போனா ஒரு விஷயத்தை உங்களால அடைய முடியுமா? ஏதாச்சும் டக்குன்னு ஒரு வேகம் ஃபாஸ்டா போனா ஒரு விஷயத்தை அடைய முடியும். அதாவது பலம் இழந்துட்டார், எல்லாமே இருக்கு, ஆனா ஒரு தடங்கள் இருக்குல்ல. இப்போ ஒரு வேலை பார்க்கணும், ஒரு தடங்கள் வந்தா எதுவுமே பார்க்க முடியுமா உங்களால? முடியாதுல்ல. இதுதான் இங்க மகரத்துக்கு நடந்துச்சு. யாருடைய சுயஜாதத்துல சனி பகவான் சரியில்லையோ, இது நான் சொன்ன விஷயத்தை எல்லாமே கேட்டு பாருங்க. ஆமா பாருங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி அவர் தான், உங்களுடைய வருமானத்தை காட்டக்கூடிய அவர் தான். எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாது. உங்க ராசி அதிபதி தான் சனீஸ்வர பகவான்ங்கிறாங்க. இவரை கண்டு யாருமே பயப்படாம இருக்க முடியாது. ஏழையா இருந்தாலும் பணக்காரனா இருந்தாலும் எல்லாருமே இவருக்கு தலை வழங்கி தான் ஆகணும். அதான் சனி பகவான். இவருக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சனி கொடுக்க யார் தடுப்பார்? ஒரு மனிதனுக்கு கொடுக்க ஆரம்பிச்சா எவனாலையும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு கொடுத்துட்டு பெரிய ஆளாகிட்டு போயிட்டே இருப்பார். ஒரு மனிதனை கெடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா அவரால் தான். ஏன்னா உடைய நம்முடைய கர்மாவை எடுத்து காட்டக்கூடிய சனி பகவான் தான். ஒருத்தருடைய ஜாதகத்துல சனி பகவானை வச்சு சொல்லலாம், இவருடைய கர்மா இதுதான். நான் ஏன் எல்லா வீடியோலும் நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு ஞாபகப்படுத்தினா, இது ஒரு பொது பலனா பாருங்க பாருங்க. ஏன்னா நீங்க இந்த மூன்று நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருப்பீங்க. ஒண்ணு இதுல வந்து உத்திர நட்சத்திரம் வருமா ஒண்ணு, அடுத்து திருவோண நட்சத்திரம் வருமா ரெண்டு, அடுத்து அவிட்ட நட்சத்திரம் வரும் ரெண்டாம் மாதம் வர. இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாத்துக்குமே பாருங்க, திசை புத்தி ஒரே மாதிரி நடக்கவே சான்ஸே இல்லை, ஒரே மாதிரி நடக்காது. இதையும் தாண்டி எல்லாருமே நம்ம ஒரே நேரத்துல நம்ம பிறந்திருக்க மாட்டோம். காலை மதிய இரவு இப்படி பிறந்திருப்போம். அப்படி பிறக்கும் போது ஒன்பது நவகிரக கோள்கள் எந்த கிரகம் உங்களுக்கு யோகமான கிரகமோ அது யோகமான நேரம் வரும்போது கண்டிப்பா அது யோகமான பலனை கொடுக்கும். உங்களுக்கு சொல்லுவாங்க, நீ இப்படி ஆகுவ, இது மாதிரி போவீங்க, இந்த தொழில் நல்லா இருக்கும், இந்த படிப்பு நல்லா இருக்கும், ஏதாவது சொல்லுவாங்க. உங்களுடைய லக்கண புள்ளியை வச்சு ஜாதகத்தை வச்சுதான் தசா புத்தியை வச்சுதான் ஒரு கணக்கீடு எடுக்க முடியும். அப்ப ஜாதக தசாபதியை பார்த்துட்டு நீங்க பலன் எடுத்தீங்கன்னா அந்த பலன் சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பலன் உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். அதான் பொதுப்பலன் பொதுப்பலன் எல்லா வீடியும் கொடுக்குற காரணம் இதான், வேற ஒன்றும் கிடையாது. சில பேர் சொல்றாங்க, மகராசிக்காரர் நீங்க சொல்லக்கூடிய பொதுப்பலன் கரெக்டா வச்சா கால் பண்ணும் அப்படிங்கிறீங்க. இப்ப பாருங்க, எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. எது வந்தாலும் பயப்படாதீங்க மகரத்தை பொறுத்தவரை. ஆனா நிறைய பேர் வருத்தப்படுறாங்க. என்னம்மா வருத்தப்படுறாங்க? எனக்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு, ஆனா ஏன் இன்னும் எனக்கு நல்லது நடக்கல, என்ன காரணம்? இதுதான் காரணம். சனி பகவான் வக்ரமானார். ஒண்ணும் இல்லை, பொருளாதார வருமானத்தை வரவுக்கேற்ற செலவு அதிகமா கொடுத்துட்டாரு. இதான் நடந்திருக்கு. இப்படி வரவை விட செலவுகள் உங்களுக்கு நிறைய இருந்திருக்கு. நிறைய தடைகளை கொடுத்து விட்டாரு, நிறைய தாமதத்தை கொடுத்து விட்டாரு, ஒரு மந்தமான தன்மையை கொடுத்து விட்டாரு, நண்பர்களை எதிரியா மாத்தி விட்டாரு, மனைவியை எதிரியா மாத்தி விட்டாரு, கூட்டாளிகளை பிரச்சனை கொண்டு வந்துட்டாரு. நிறைய ஒரு சுலோவான பலனை நிறைய பார்த்துட்டீங்க. எப்படி படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம் ஏதாச்சும் ஒன்றை கை வச்சிருப்பாரு. இப்ப மருத்துவமனைக்கு நீங்க போகாம இருந்திருப்பீங்களா? கேட்டு பாருங்க. நான் சொல்றது ஜூலை மாசம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, ஒரு மருத்துவ செலவோ விரைய செலவோ அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ உடல் உபாதையோ திடீர் ஒரு பிரச்சனையோ தடையோ தாமதமோ நீங்க பார்த்துருக்கணும். பார்த்தீங்களா பார்க்கலான்னு கேட்டு பார்த்தா ஆமான்னு சொல்லுவாங்க.
வேலை உத்தியோகம் சரியா இருந்தாருக்காது, படிப்புகள் சரியா இருந்திருக்காது, உத்தியோகம் சரியா இருந்திருக்காது. நிறைய ஒரு மந்தமான தன்மையை தடங்களை நிறைய சந்திச்சிருப்பாங்க. நிறைய ஒரு எதிர்பார்த்த அளவு சிறப்பான ஒரு பலனை பார்க்க முடியல. ஏதாச்சும் ஒரு வழக்குகளை கண்டிப்பா நீங்க சந்திச்சிருக்கணும். சொத்தோ அம்மா சொத்தோ அப்பா சொத்தோ ஏதோ ஒரு வழக்கு சந்திச்சிருப்பீங்க. ஆனா இந்த வழக்கு எல்லாமே ஒரு முடிவு கட்டி இப்ப நல்ல ஒரு பலனு கண்டிப்பா இருக்கு. ஏன்னா மூணாம் இடத்துல அவர் எங்கேயுமா பாக்குறாரு, அஞ்சாம் இடத்தை மூணாம் பார்வையை பாக்குறாரு. எடுத்தவொடனே முதல் பலன் என்ன தெரியுமா? வேலை உத்தியோகத்துல மிகப்பெரிய ஒரு பதவி உயர்வுக்கு நீங்க போக போறீங்க. இது எழுதியே வச்சுக்கோங்க. ஏன்னா அவர் குருவுடைய நட்சத்திரத்தை தான் போறாரு. ஏன்னா ஆறாம் வீட்டுடைய சாரத்துல தான் போறாரு. அப்ப நிறைய பேர் வேலை உத்தியோகத்துல பெரிய அளவுக்கு போவீங்க. வெளிநாட்டுல உள்ளவங்க, வெளியூர்ல உள்ளவங்க நிறைய பேருக்கு சொல்றேன், கடன் பிரச்சனை இருக்காது. எந்த பேங்க்ல போய் நீங்க லோன் கேட்டு பாருங்க, லோன் கிடைக்கலாம் என்னன்னு கேளு. இதாங்க முதல் பலனை உங்களுக்கு. கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, வம்பல பிரச்சனை இருக்காது. நிறைய ஒரு தடைகளை தாண்டி நீங்க ஜெயிக்க போறீங்க. வேலை இல்லாத வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைக்கும். இது நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு உண்டு. உடம்புல மருத்துவ செலவு வராது. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். எந்த ஒரு தடங்களும் கொடுக்க மாட்டார். மெயினா மாணவ மாணவர்கள்லாம் பாருங்க, அரசாங்க வேலை, அரசு மாணவர்களும் கண்டிப்பா நீங்க பார்ப்பீங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்க பக்கம் தேடி வருது. அரசாங்கம் மூலமாக, அரசியல் மூலமாக நிறைய விஷயத்தை சாதிக்கக்கூடிய பக்காவா அமைப்பு பாருங்க. நல்ல ஒரு டைம் பக்காவா இருக்கு. நான் சொல்றது மகர ராசியை பொறுத்தவரை. நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், திருமணத்தில் உள்ள தடை, குழந்தை பாக்கியம் எல்லாமே சூப்பரா இப்ப கிடைக்கும். அம்மாவோட சொத்து, அப்பாவோட சொத்து வழக்கில் தீரும். நிறைய பேர் வெளிநாட்டுல உள்ளவங்க வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாங்க. அதுக்கான நேரம் பர்ஃபெக்டா இருக்குது. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இது உங்க வாழ்க்கையில் நடக்கும். இப்போ ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பராக இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க இந்த துறையில நீங்க இருப்பீங்க. இரும்பு சார்ந்த வேலைன்னா சூப்பரா இருக்கும். சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபரை ஜாதக தசாபத்துக்கு மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி பக்கம் உங்க பக்கம் நிச்சயம். கமிஷன் வியாபாரம் சூப்பரா இருக்குங்க. இப்படி கமிஷன் வியாபாரம், ரியல் எஸ்டேட், நெருப்பு சார்ந்த வேலை. இப்போ எடுங்க லாட்ரி வாங்க, எத்தனை இருக்கு ஆசை இருக்கு, எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே அதில் பணத்தை போட்டு வரைய வேண்டாம். ஜாதக பதம் மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். ஏன்னா அவருடைய பார்வை மூணாம் இடத்தை அஞ்சாம் இடத்தை பார்த்து, அடுத்து ஒன்பதாம் இடத்தை பார்த்து, அடுத்து அவருடைய பத்திரம் பன்னிரெண்டாம் பத்து வெளிநாடு யோகத்தை பார்த்து, வெளியூர் யோகத்தை பார்த்து சூப்பராக ஒரு அரசியல் அரசாங்கத்தில் பயங்கரமான ஒரு லெவலுக்கு வரலாம். நல்ல ஒரு மாற்றம் வரும். நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பராக இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும் பார்த்துங்க. பிடிச்ச பெண்ணு, காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கை கூடி வரும். எந்த ஒரு தடங்களும் அவர் கொடுக்க மாட்டார். நிறைய தடைகளை ஜெயிக்கக்கூடிய பக்கா வேலை செய்யுது. மகரத்தை பொறுத்தவரை இப்ப நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். முதல் நட்சத்திரம் உத்திராடத்துல பிறந்தவங்க. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், நல்ல ஒரு அறிவான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்பட மாட்டீங்க, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை தான் உங்கள்கிட்ட பிடிச்சது. எப்படி தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, பயங்கரமான டேலண்டான குணம், உங்களுக்கு திறமையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எது வந்து எது வந்தாலும் பயப்பட மாட்டீங்க. இனிமேல் நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு வருது. இப்படி நிறைய ஒரு மாற்றம், ஒரு நல்ல விஷயம், நல்ல காரியம், சுப செலவு, சுப காரியம், படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகத்தை ஒரு மிகப்பெரிய வெற்றி உங்க பக்கம் தேடி வரும். நான் சார் உத்திராடத்துல ரொம்ப கஷ்டப்பட்டீங்க ரெண்டு மூணு மாசமா.
கண்டிப்பா நிறைய தடங்கள் தடை நிறைய சந்திச்சுமே சந்திக்க மாட்டீங்க. இனிமேல் வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் நல்லா இருக்கும், படிப்புகள் நல்லா இருக்கும், உத்தியோகத்தில் உயர்வு வரைக்கும் எல்லாமே சூப்பரான ஒரு யோகத்தை கண்டிப்பா அந்த உத்திராடத்துல பிறந்தவங்க சூப்பரான ஒரு அமைப்பு வருது பாருங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க. அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க ரொம்ப அன்பான குணம், குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய குணம், நிறைய கற்பனையான குணம், நிறைய கலைகளை விரும்பக்கூடிய குணம் உங்களோட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்பட முடியாது, எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை கூட நிறைய உண்டு. இனிமேல் பயப்பட வேணாம், எதுவுமே நல்ல ஒரு மாற்றம் உங்கள்கிட்ட உண்டு. ஏன்னா திருவோணத்துல பிறந்தவங்க பாருங்க, நிறைய கலைகளை விரும்புவாங்க. படிப்பு கல்வி, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, மெக்கானிக்கல் துறை, மருத்துவத்துறை, நீர் சம்பந்தப்பட்ட துறை, கணவனை ஒற்றுமை, காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்க பக்கம் தேடி வரும். இப்ப திருவோணத்துல பிறந்தவங்களுக்கு ஆசைப்பட்ட விஷயத்தை அடையக்கூடிய பக்காவையும் பார்த்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அவிட்டன்ஸ்ல பிறந்தவங்க எதுவுமே தன்னம்பிக்கை, நல்லா டேலண்டான குணம், நல்ல திறமையான குணம், பயங்கரமான ஒரு நல்ல ஒரு அறிவான குணம் எல்லாமே உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நான் சொல்றது இந்த அவிட்டத்துல பிறந்தவங்க நீதி, நேர்மை, ஒழுக்கம், திறமை, கண்ணியம், கட்டுப்பாடு, பயங்கரமான ஒரு அறிவாற்றல் குணம் உங்களுக்கு நிறைய உண்டு. இனிமேல் எது வந்தாலும் பயப்படாங்க, பயப்படாம இருங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். நான் சொல்றது திருவோணத்துல பிறந்த, அதாவது இந்த அவிட்டத்துல பிறந்தவங்க. ஏன்னா வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை நிறைய பார்த்துருப்பீங்க. இனிமேல் பார்க்க மாட்டீங்க. இனிமேல் நல்ல ஒரு மாற்றம் வரும். படிப்புகள் நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் இருக்கும், வெளியூர் நல்லா இருக்கும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் தான் அழகாக அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய பக்காவா மீது பார்த்துக்கு. வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி மகர ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.